விஷயத்தை பகிர்ந்து கொள்வது கடமைப்பட்டிருக்கிறோம். இதோ இருக்கிற இந்த மாமனிதர் இங்கிருந்து மாலைகளை சுமார் 50,000லிருந்து 60,000 ரூபாய் செலவு செய்து மாலைகளை காலை 8 மணி மெயில் தொடர் வண்டியில் இங்கிருந்து எடுத்துக்கொண்டு கையில் நம்முடைய இல்ல விசேஷங்களுக்கே நாம் கொண்டு செல்வதற்கு தயங்குவோம். இந்த காலத்தில் இந்த மனிதர் புரட்சி தலைவருக்காக இங்கிருந்து சென்னையில் கொண்டு போய் மலர்களை அலங்கரித்து வந்திருக்கிறார். இவர் எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர் அல்ல, தலைவருடைய கட்சியில் எந்த பதவி வகித்தவரும் அல்ல, எந்த ஒரு பொறுப்பில் இருந்தவரும் அல்ல. தலைவர் மேல அவர் வைத்திருக்கும் பக்தியே இவருடைய செயலுக்கு காரணம்.
நானும் தலைவர் மேல வச்சுக்கிற பக்தி உண்மை. என் கூட சேர்ந்தவங்க எல்லாம் உதவுறதுனால தான் நான் லோகேஷ்ன்ட்டு. நான் ஒரு மனிதன் இல்லை, நீங்க எல்லாம் சேர்ந்தது தான் லோகேஷ்.
இல்ல, கிரிக்கெட் அணியில் 11 நபர்கள் பங்கேற்றாலும் அந்த அணி தலைவருக்கே அந்த புகழ் சேரும். இன்ஜின் செயல்பட்டா தானே தொடர் வண்டிங்கெல்லாம். மேலும் மேலும் உங்களோட முயற்சி வெற்றி பெறணும் சார். அந்த உங்களுடைய
எங்க தலைவர் 100வது நாள் 50வது நாளுக்கு போயிருந்தோம். ஒரு இது இருந்தில்லை, உற்சாகம் இருந்தில்லை. இருந்தாலும் தலைவரை வெறும் கையோட போயிட்டு வரக்கூடாது ன்ட்டு போயிருந்தோம். 100வது நாளை கொண்டாடினாங்க. விழா கோலத்தோட நாங்கள் கண்டுகளித்து ஆனந்தப்பட்டோம். அதே போல் இங்கே தீபாவளி திருநாள் வான வேடிக்கை வெடிக்குதோ இல்லையோ, தலைவருடைய அந்த பாட்டு ஓசை எல்லார் காதுல தேனா பாயும்.
கச்சேரி மேளங்கள், வேடிக்கை வானங்கள்.
உன்னை நம்பாதே உன்னை ஏமாற்றாதேன்ற.
அது மட்டும் இல்லை, கின்னஸ் ரெக்கார்டில் அதிகமான மாலைகளை பேனர்ல போட்டு முகம் தெரியாத அளவுக்கு அலங்காரம் பண்ணி அழகுபடுத்தி காட்டுறவங்க யாருன்ட்டு அதுக்கு ஒரு கின்னஸ்ல ரெக்கார்டில் இடம் பிடிக்கணும், இடம் இருக்குன்னு சொன்னால் அந்த இடம் கண்டிப்பாக நம்ம லோகேஷ் சார் தான் இருக்கும்.
சூப்பர் சார், உண்மை உண்மை.
எல்லாரும் சேர்ந்து தான்.
ஏன்னாக்கா அந்த அளவுக்கு வானமே அண்ணாந்து பார்த்து குனிஞ்சு பார்த்து தலைவருடைய முகத்தை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு, பூமியே அண்ணாந்து பார்த்து அந்த அழகு முகத்தை பார்த்து பிரமிச்சு போற அளவுக்கு மாலைகள்ல அலங்காரம் பண்ணி மகுடம் சூட்டுறது நம்ம லோகேஷ் சாருடைய டீம். அது நம்ம கண்டிப்பா மார்க்கெட் சொல்லிக்கலாம்.
இல்லை அது
அது போல இந்த தடவை நம்ம சாரதா திரையரங்குல மறு வெளியீடா வெளியிடப்படுற நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்திற்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு மாலை அலங்காரத்தை நம்ம லோகேஷ் சார் சிறப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதுக்கு அட்வான்ஸாகவே அமுத சுரபி டாக்டர் எம்ஜிஆர் உதவும் அறக்கட்டளை சார்பா நம்ம லோகேஷ் சாருக்கு ஒரு நன்றிகளை இப்பவே சொல்லிடுறோம். அந்த அளவுக்கு அழகுபடுத்துவார்.
Okay sir, okay okay sir.